தளிர் மறைக்கல்வி, எகிப்தில் நிலவிய பஞ்சம். ஹாய் குட்டீஸ், எல்லோரும் நலமா? கனவுகளின் மன்னன் சொல்லப்படுற யோசேப் பத்தி தான் நாம மறைக்கல்வியில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். கனவுகளுக்கு விளக்கம் சொல்ற திறமைய கடவுள் யோசேப்புக்கு கொடுத்திருந்தாலும் கடவுள் மேல அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வச்சிருந்தார் நம்ம யோசேப்பு. அவரோட பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பலனாதான் அவருக்கு எகிப்து நாட்டோட ஆளுநர் பதவி கிடைச்சது. இந்த பதவியை வச்சு பஞ்ச காலத்துல நாட்டையும் மக்களையும் அவர் எப்படி காப்பாத்தினாருன்னு தான் நாம இன்னைக்கு இந்த வாரம் மறைக்கல்வியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதினது யாருன்னு பார்க்கலாமா? எகிப்து மன்னன் பார்வோன் யோசேப்புக்கு கொடுத்த புது பெயர் என்ன அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு சாபாநாத்து பனேகா சரியான பதில் எழுதினது 2 பேர். அவங்க சென்னை ஓரகடத்தை சேர்ந்த ரக்ஷிதா, பாளையங்கோட்டையை சேர்ந்த தியா டேனியல். சரியான பதில் எழுதினவங்களுக்கு Amen வலையொலி சார்பா சிறப்பான வாழ்த்துக்கள். தொடர்ந்து மறைக்கல்வியை கேளுங்க, கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லுங்க. இப்போ இந்த வாரத்துக்கான மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? எகிப்து நாட்டோட ஆளுநரான யோசேப்பு போது அவருக்கு வயது எத்தனை? 30. தன்னோட பணிக்காலத்துல எகிப்து நாடு முழுவதையும் சுத்தி பார்க்க அரசங்கிட்ட அனுமதி கேட்டு புறப்பட்டாரு நம்ம யோசேப்பு. எகிப்தின் மன்னனாகிய பார்வோனிடம் பணியேற்ற பொழுது யோசேப்பிற்கு வயது 30. அவர் பார்வோனிடம் விடை பெற்று எகிப்து நாடு முழுவதும் சுற்று பயணம் செஞ்சு வந்தாராம். கனவுக்கு விளக்கம் சொன்ன மாதிரியே முதல் 7 ஆண்டுகள் நாட்டுல செல்வம் செழிச்சதாம். இந்த 7 ஆண்டுகள்ல விளைஞ்சதை மக்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி உணவு களஞ்சியங்கள்ல சேர்த்து வச்சாங்க. கடற்கரை மணல் அளவுக்கு அதிகமான தானியத்தை யோசேப்பு சேர்க்க ஆரம்பிச்சாராம். இந்த நிலையில யோசேப்புக்கு மனாசே, எப்ரேம்னு 2 குழந்தைங்க பிறக்கிறாங்க. அப்புறம் வளமான 7 ஆண்டுகள் முடிஞ்சு வறுமையான 7 ஆண்டுகள் வருதாம். நாட்டுல மழை இல்லாம விவசாயம் பாதிக்கப்பட்டுச்சாம். மக்கள் உணவுக்காக கஷ்டப்பட்ட போது பார்வோன் மன்னன் கிட்ட போனாங்களாம். மன்னன் அவங்கள யோசேப்பு கிட்ட போக சொன்னான். யோசேப்பு உணவு களஞ்சியங்களை சேர்த்து வச்சிருந்த உணவுகளை எடுத்து மக்களுக்கு கொடுத்தாராம். எகிப்து நாட்டுல இருக்கிற எல்லா மக்களுக்கும் உணவு கிடைச்சதாம். எகிப்து நாடு மட்டும் இல்லாம உலகம் முழுசும் பஞ்சம் வந்துச்சாம். எல்லாரும் எகிப்து நாட்டை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சாங்க. எல்லா நாட்டு மக்களும் யோசேப்பினிடம் தானியம் வாங்க எகிப்திற்கு வந்தாங்களாம்.
எகிப்துல தானியம் கிடைப்பதை பற்றி யாக்கோபு கேள்விப்பட்டு தன்னோட பிள்ளைங்களை நோக்கி, நீங்க ஏன் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? எகிப்துல தானியம் கிடைக்குதுன்னு கேள்விப்படுறேன். அவன் பஞ்சத்துல சாகாம உயிரோட இருக்க எகிப்து நாட்டுல போய் நமக்கான உணவு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாராம். அதனால யோசேப்போட சகோதரர்கள் 11 பேரும் தானியம் வாங்க எகிப்துக்கு புறப்பட்டு போனாங்களாம். ஆனா யோசேப்பு கூட பிறந்த தம்பியாகிய பென்யமீனை மட்டும் யாக்கோபு அவங்க கூட அனுப்பலையாம். ஏன்னா அவனுக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு நினைச்சாராம். கானான் நாட்டிலையும் பஞ்சம் நிலவியதால அங்கிருந்து தானியம் வாங்க சென்ற மற்றவங்களோட யாக்கோபோட 10 பிள்ளைங்களும் எகிப்தை நோக்கி போனாங்களாம். மறைக்கல்வி இதோட நிறுத்திக்கலாம். யோசேப்பு கூட கடவுள் இருந்ததால அவர் செய்யற எல்லா செயல்லையும் அவருக்கு வெற்றியை கொடுத்தாரு நம்ம கடவுள். நம்ம கூடயும் கடவுள் எப்பவுமே இருக்காரு. அதை நம்ம கண்டிப்பா ஃபீல் பண்ணணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நல்லதை பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்ற மனநிலை நாம வளர முடியும். சரியா குட்டீஸ்? இப்போ இந்த வாரத்துக்கான மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? யோசேப்பு கூட பிறந்த தம்பி பேரு என்ன? மறுபடியும் கேட்கிறேன், யோசேப்பு கூட பிறந்த தம்பி பேரு என்ன? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கருத்துடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் பாய் பாய்.